மட்டக்களப்பு நேற்று நடைபெற்ற ஒரு விடயத்தை பற்றி தான் உங்களோடு அலச இருக்கின்றேன். பாடுமீன்கள் சமர் 12வது போட்டியில் புனித மிக்கல் கல்லூரியும் மெதடிஸ்த மத்திய கல்லூரியும் மோதியிருந்தன. மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரி அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரைக்கும் நடைபெற்ற 12 போட்டிகளில் 7 போட்டிகளில் மெதடிஸ்த மத்திய கல்லூரி வெற்றியும், புனித மிக்கல் கல்லூரி 3 போட்டிகளில் வெற்றியும், 2 போட்டிகள் முடிவுகள் பெறாத நிலையிலும் இருந்திருக்கின்றது. எனவே கடந்த வருடமும் மெதடிஸ்த மத்திய கல்லூரி தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கின்றது. இந்த வருடமும் அந்த வெற்றியை பதிவிட்டிருந்தது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். சந்தோஷகரமான செய்தி, சந்தோஷகரமான விடயமாக மட்டக்களப்பில் இருக்கின்ற இரு பெரும் பாடசாலைகள் இந்த போட்டிகளில் கலந்து கொண்டிருந்தது பெரும் மகிழ்ச்சியை தந்தது. சிவானந்த மைதானம் நிரம்பி வழிந்தது. போட்டிகள் அனைத்தும் சந்தோஷகரமான முறையில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த முறை புனித மிக்கல் கல்லூரி தான் இந்த ஏற்பாடுகளை செய்யப்பட்டு போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பமே அமர்க்களமாக இருந்தது என்று சொல்ல வேண்டும். போட்டியின் வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி கொண்டிருந்தார்கள். முதலில் துடுப்படுத்தாடிய நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த மெதடிஸ்த மத்திய கல்லூரி முதலில் துடுப்படுத்தாடியது. 13வது ஓட்டத்துக்கு தனது முதலாவது விக்கெட்டினை இழந்திருந்தது. இருந்தும் சராசரியான ஓட்டங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரம், விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருந்த நேரம் ஒரு கட்டத்தில் 120 ஓட்டங்களை பெற்றிருந்த பொழுது மெதடிஸ்த மத்திய கல்லூரி 7 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அப்பொழுது பார்த்திருந்த பரவலாக கதைக்கப்பட்டவர்கள் அனைவரும் கூறப்பட்ட ஒரு விடயம் என்னவென்றால், கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் ஒரு 140 ஓட்டங்களுக்குள் கட்டுப்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர்கள் 181 ஓட்டங்களை பெற்று தங்களது ஆட்டத்தை முடித்துக் கொண்டிருந்தார்கள். அதுவும் 47வது ஓவரிலே அந்த போட்டியை முடித்துக் கொண்டார். திரும்பவும் துடுப்படுத்த ஆடுவதற்காக புனித மிக்கல் கல்லூரி களத்தில் இறங்கியது. வெற்றியே ஆக வேண்டும், வெற்றி எடுத்தே தீர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்தார்கள். எனவே துடுப்பாட்டம் இருக்கும் பொழுதும் மள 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 என்று 46 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து ஒரு தடுமாற்றமான நிலைக்கு புனித மிக்கல் கல்லூரி சென்று கொண்டிருந்தது. ஏன் இந்த துடுப்பாட்டத்தில் இவ்வளவு வலிமை குறைந்திருந்தது, ஏன் இவ்வளவு மோசமான ஒரு துடுப்பாட்டத்தை அவர்கள் வழங்கியிருந்தார்கள் என்று தெரியவில்லை. பார்ப்பவர்களுக்கே ஒரு அந்தரமான ஒரு விடயமாக இருந்தது. அதன் பிற்பாடு அவர்கள் மிகுதியாக இருந்த சகல விக்கெட்டுகளையும் இழந்து 79 ஓட்டங்களை தங்களுக்காக பதிவிட்டு மற்றும் ஒரு தோல்வியை தழுவிக்கொண்டார். இதில் முக்கியமான விடயம், அதில் பார்க்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், போட்டி 4 மணிக்கு முடிந்துவிட்டது. அதில் மற்றும் ஒரு விடயம் என்னால் அவதானிக்கப்பட்டது. பிரத்யேகமாக பரிசளிப்பு விழாவுக்கென அமைக்கப்பட்டிருந்த மேடையில் அந்த பரிசளிப்பு விழா நடத்தப்படாமல் அங்கு பார்வையாளர்கள் அரங்கில் அந்த வீரர்களை ஏற்றி அந்த பரிசில்கள் வழங்கப்பட்டிருந்தது. அது எனக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியது. அது எனது தனிப்பட்ட கருத்தாகவே கூறுகின்றேன். அடுத்தது, அந்த வெற்றி வாகை சூடி அந்த வீரர்களுக்கு அந்த கிண்ணத்தை வழங்கும் பொழுது எந்த விதமான ஆர்ப்பரிப்புகளும் இல்லாமல் சும்மா சர்வ சாதாரணமாக அந்த கிண்ணம் வழங்கப்பட்டிருந்தது.
எனக்கு வேதனையாக இருந்தது. ஏதோ ஆடம்பரமாக தொடங்கப்பட்ட அந்த போட்டி வெறுமனே ஏனோ தானோ ஒன்று செய்து முடிக்கப்பட்டது போல் எனக்கு தென்பட்டது. மிகவும் கவலையாக இருந்தது. அந்த வெற்றி பெற்ற அந்த வீரர்கள் இறுதி நேரத்தில் தாங்கள் பெற்ற வெற்றி கிண்ணத்தை தூக்கி வந்து அந்த பரிசளிப்பு விழாவுக்காக செய்யப்பட்டிருந்த அந்த இடத்தில் அவர்கள் நின்று புகைப்படம் எடுத்தது பார்ப்பதற்கே எனக்கு சங்கடமாக இருந்தது. ஏன் இவ்வாறு துவங்கிய அந்த போட்டி இப்படி முடிவடைந்திருக்கின்றது என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை. ஆனால் இந்த 12வது போட்டி கணக்கு விடயங்களை இதில் பதிவிட்டிருக்கின்றது, கணக்க விடயங்களை சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக இந்த வீரர்கள் விளையாடுகின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த வீரர்களின் உடல் வாகுகளை எனக்கு பார்க்கும் பொழுது பெரிய கஷ்டமாக இருந்தது. இரண்டு பாடசாலையிலும் இருக்கின்ற வீரர்களின் உடல்வாகு ஒவ்வொருவரும் தங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கவில்லை. பருத்த உடல்களுடன் தான் அவர்கள் வந்து இந்த போட்டிகளை கலந்து விளையாடியதை நான் சில வீரர்களை அவதானிக்க முடிந்தது. உடனடியாக வீரர்களுக்கு தசைப்பிடிப்பு ஏற்படுகின்றது. அவர்கள் பலரும் தசைப்பிடிப்பினால் கஷ்டப்பட்டதை என்னால் அவதானிக்க முடிகின்றது. இளம் வீரர்கள், பாடசாலை மட்டத்தில் விளையாடுகின்ற வீரர்கள் அவர்கள் உடம்பை எவ்வாறு தேக ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை உற்று நோக்க வேண்டும். இலங்கையில் அண்மையில் விளையாடி அணியில் இப்பொழுது இல்லாமல் இருக்கின்ற பானுக ராஜபக்ஷ கூட தனது உடலில் எடை கூடுதலாக இருக்கின்றது என்று அவரை போட்டியிலிருந்து ஒதுக்கி வைத்திருந்தார்கள். எனவே பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கும் இந்த மாணவர்கள் ஏன் இவ்வாறு தங்களது உடல்களை வைத்திருக்கின்றார்கள்? இதை தெரிவாக்குகின்ற அணி ஏன் இதில் ஒரு கரிசனை எடுத்துக் கொள்ளவில்லை? ஏன் இதை இப்படி செய்தார்கள் என்கின்ற ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது. எனவே இந்த போட்டி பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றது. என்னால் அவதானிக்கப்பட்ட இந்த விடயங்கள் இங்கே உங்களுக்கு எடுத்து கூறப்படுகின்றது. எனவே இதில் பிழை இருக்கின்றதோ சரி இருக்கின்றதோ எனக்கு தெரியவில்லை. என் மனதில் பட்டது. நான் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை போட்டி பார்த்திருக்கின்றேன். எனது கவலை ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகின்றேன். எனவே இதை எப்படி மாற்றமடைய வேண்டும் என இனிவரும் போட்டிகளில் இனி சிந்தித்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.